ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலைமையை தலைகீழாக மாற்றக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். சனியுடைய பிளேஸ்மெண்ட் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல இருக்க. ராகுவால ஒரு பிளஸ்ன்னு சொல்லும்போது நெகட்டிவான பலன்களோ ஒரு மைனஸ் பார்ட்டுன்னு எதை நம்ம சொல்லலாம்னா, கூட இருக்கிறவங்களே கொஞ்சம் வயிறு எறியக்கூடிய காலகட்டம் இது. பொன்னான காலம். இதை வீணாக்காம நீங்க ப்ராப்பரா உபயோகப்படுத்தினீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையோட அடுத்த லெவலுக்கு நீங்க போக முடியும். நான் Astro முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இந்த பதிவு ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த rahu kethu peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடியது எந்த விதமான சுப அசுப பலன்களை தரப்போறது அப்படின்னு சொல்லி விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் ஒரு சாதகமான இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனியுடைய பிளேஸ்மெண்ட் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்க, அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விதமான இடம் அப்படின்னு தான் சொல்லணும். மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்கிற அந்த குரு பெயர்ச்சியுமே உங்களுக்கு ஓரளவு நற்பலன்களை தரப்போகிறது. இதில் ஒரு ஆடட் அட்வான்டேஜாக என்ன அப்படின்னா, ராகுவானவர் போய் பத்தாம் இடத்துல உட்கார போறார். ஸோ இது என்ன பலன் தரப்போகிறது அப்படின்னா, உங்களுடைய தொழிலில் பல பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் ஒரு அபரிமிதமான லாபத்தையும் தரப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏற்கனவே உங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் என்னன்னு பார்த்தா, உங்களுடைய தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானே போய் உங்களுடைய லாபஸ்தானத்தில் உட்கார்றார். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். இப்போ ராகுவும் என்ன செய்ய போறார் அப்படின்னா, தொழில் இந்த ஒன் ஒன்னரை வருடமும் உங்களுடைய ஃபோக்கஸ் முழுக்க எதில் இருக்க போறதுன்னு கேட்டால் தொழில், அதனுடைய லாபம், அதை பற்றி மட்டுமே உங்களுடைய சிந்தனை இருக்கும். இப்போது ரிஷபத்துக்கு வந்து நம்ம ஒரு ராகுவால ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லும்போது நெகட்டிவான பலன்களோ ஒரு மைனஸ் பார்ட்டுன்னு எதை நம்ம சொல்லலாம்னா, கேதுவுடைய இருக்கிற அமைவுங்கிறது ஒரு கொஞ்சம் ஒரு கவனத்தில் கொள்ளக்கூடிய இடமாக அதை நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டால், கேது பகவான் எப்பயுமே சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல போய் உட்காரும்போது கேது என்ன பண்ணுவார்னா, தான் இருக்கும் இடத்தை சுருக்குவார். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய சுகம் குறையும். ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து தொழிலில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக நிறைய அதற்கான முயற்சிகளை இது பண்ணும்போது உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க தவறி விடுவீர்கள். அப்போ அதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது.
சரி, நான்கில் இருக்கக்கூடிய கேது வேற என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா, நான்காம் இடம்னு சொல்லக்கூடியது ஒரு மனிதனுடைய சுகஸ்தானம், அவனுடைய ஸ்திரமான சொத்துக்களை குறிக்கக்கூடியது. நம்முடைய கல்வி, எதெல்லாம் நமக்கு அசட்டு, நம்மளுடைய மூளை, நம்ம அதுதான் நம்ம மூலதனமாக வச்சு ஒரு வேலையை செய்யறோம். அப்போ நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய வித்தை, அதில் கொஞ்சம் ஒரு அதாவது அதற்குள்ளேயே நம்மளை அமிழ்ந்து போக வைப்பார் அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். அப்போ என்ன ஆகும், மனமும் உடலும் அதை நோக்கி போகும். அடுத்தது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன வில்லங்கங்களை கொண்டு வருவார் ராகு. வந்து அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலைமையை தலைகீழாக மாற்றக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். தான் இருக்கிற இடத்துல என்ன பலன் நடந்துட்டு இருக்கோ அதை அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டா கொடுக்கக்கூடியவர்கள் தான் இந்த ராகு கேதுக்கள். ஒரு இடம் அமைஞ்சிருக்கு, ஒரு வீடு கட்டின்னு இருக்கேன் அப்படின்னா அதுல ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகளையோ அந்த மாதிரியான விஷயங்களை கொடுப்பார். அம்மாவினுடைய உடல்நிலை அது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய உடல் நலத்தின் மேலும் கவனமாக இருக்கணும். இப்போ குருவுடைய பார்வை வந்து குரு ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடமான மிதுனத்துல இருக்கார். அங்கிருந்து அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறு எட்டு பத்தாம் இடங்களுக்கு படுறது. அப்போ அதுல அவர் என்ன செய்வார் அப்படின்னா புதிய ஒரு வேலையை கொடுப்பார். ஒரு ஒரு வேலை சம்பந்தமான முயற்சி இருக்கு, நான் வந்து ஒரு அலைச்சலின் மூலமாக அந்த வேலை எனக்கு கிடைக்கணும்னு இருக்கு, நான் வந்து எனக்கு வேலையே வந்து கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்களுடன் இருக்கிறது, அதனாலதான் எனக்கு ஆதாயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டாக்குவார். இப்போ புது புது வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் தூரத்துல தான் கிடைக்கும், கொஞ்சம் அலைஞ்சுதான் நீங்க போக வேண்டியிருக்கும், பரவாயில்லன்னு அதை ஒத்துக்கோங்க. அது மூலமா உங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும், நல்லதுதான் நடக்கும். ஆரோக்கியத்துல ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா அதற்கு உண்டான நல்ல விஷயத்தையும் கொடுப்பார், கெட்ட விஷயத்தையும் எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணுவார். அப்ப என்ன ஆகும், ஆறாம் இடத்திற்கு குரு பார்வைப்படும் போது நல்ல வேலை கிடைக்கும், வேலை செய்யற இடத்துல நல்ல மரியாதை கிடைக்கும். ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை காரணமாக, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் காரணமாக நீங்க அங்க இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் சுத்தி இருக்கிறவங்க கிட்ட ஒரு எதிர்ப்பு, உங்களை பத்தின ஒரு எதிர் மனோபாவம் அவங்களுக்கு உண்டாகும். என்னடா புதுசா வந்து இந்த ஆளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இவ்வளவு இம்பார்ட்டன்ஸா இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்களே கொஞ்சம் வயிறறியக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வளர்ச்சியையும் உங்களுடைய முயற்சியையும் பார்த்து அதுக்காகவே கொஞ்சம் ஜலசாரவங்களும் இருப்பாங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஆரோக்கியத்துல புது புது தொந்தரவு வரும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு யார் அவர் அஷ்டமாதிபதியும் கூட, அஷ்டம லாபா லாபாதிபதி தான் குரு பகவான். அப்போ அவர் வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யும் போது என்ன பண்ணுவாருன்னா சுப பலனாக ஒரு சின்ன முயற்சியின் பேரிலேயே பெரிய லாபத்தை கொடுப்பார். அதே நேரத்துல உங்களுடைய சில முயற்சிகள்ல எதிர்பாராத விதமாக சில ஒரு சின்ன சின்ன ஒரு அசிங்கங்களையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன மனக்குறைகளையோ அவர் கொடுத்துருவார். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கம்யூனிகேஷன் மூணாம் இடம்னு சொல்றது வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவகம். அப்போ கம்யூனிகேஷன் மூலமாக அதுல வந்து செவ்வாய் போய் நீச்சத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகும்னா உங்களுடைய உறவு முறைகளோட உங்களுடைய அந்த ஒரு வாய்ப்பேச்சு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளாகக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இப்போ குரு பகவானோட பிளேஸ்மெண்ட் வந்து நல்லா இருக்கு. அவர் ராகுவை பார்க்கறதுனால பத்தாம் இடம் சம்பந்தமான எல்லா சுப விஷயங்களையும் அவர் விருத்தி பண்ணி கொடுப்பார். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா நீங்க எடுத்துக்கலாம். வேலை செய்வது ஜீவனம், ஜீவனம் தொழில், இதுதான் உங்க ஃபோக்கஸ். அது என்ன இதுக்காக உங்க ஜீவனத்துக்காக நீங்க என்ன பண்ணினாலும் சரி, நீங்க வந்து சுய தொழில் செய்பவராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு இடத்துல நீங்க வேலை செய்பவராக இருக்கலாம், எம்ப்ளாயியா இருக்கலாம், எப்படி இருந்தாலுமே முதலாளியோ தொழிலாளியோ உங்களுடைய கவனம் முழுக்க உங்களுடைய கர்மா ஜீவனத்துக்கு உண்டான அந்த வேலை செய்வதில் தான் இருக்கும். நிறைய ஓவர் டைம் எடுத்து பண்ணுவீங்க, அதனால உங்களுடைய தூக்கம் கொஞ்சம் கெடத்தான் கெடும். ஆனாலும் இது வந்து உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். சரி, ராகு எதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறாரு அவர் பத்தாம் இடத்துல உட்காந்து அப்படின்னா எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் முன்பின் மூன்றாம் பாவகங்களை அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். இப்போ பன்னெண்டாம் இடத்துல ராகுவுடைய அந்த எஃபெக்ட் இருக்கிறதுனால அலைச்சல்களை கொடுப்பார், நிறைய வெளிதூர பிரயாணங்கள் பண்ணுவீங்க, அதன் மூலமாக நன்மை கிடைக்கும். எட்டாம் இடத்துக்கும் அவருடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அவருடைய எஃபெக்ட் இருக்கிறதுனால பார்வைப்படுறதுனால அப்போ என்ன ஆகும்னா எதிர்பாராத கொஞ்சம் ஏதாவது விபத்துக்கள் நடக்கிறதுக்கும் அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு, எதிர்பாராத லாபங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உடம்புல சின்ன தொந்தரவு இருந்தா அதை வந்து டக்குன்னு உடனே அட்ரஸ் பண்ணிக்கிறதுங்கிறது ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பர்டிகுலரா நான்காம் இடம்னு சொல்றது வந்து நம்மளுடைய ஹிருதயஸ்தானம், இந்த நெஞ்சு பகுதி, மார்பு பகுதி. ஸோ அதுல வந்து ஏதாவது ஒரு லங்ஸ் சம்பந்தமான ஒரு இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், இல்லைன்னா செஸ்ட்ல ஏதாவது ஒரு கன்ஜஷன் நாள்பட்டு இருக்கலாம், அது ஒரு ப்ராப்ளமா மாறி ஃபீவர் வரலாம். இந்த மாதிரி அந்த நெஞ்சு மார்பு சம்பந்தமானது ஹார்ட் பேஷண்ட் பர்டிகுலராக யாருக்கெல்லாம் அந்த தொந்தரவுகள் இருக்கோ அவங்க வந்து ஒரு சர்ஜரியை நோக்கி போகக்கூடிய காலமாக கூட இது இருக்கும். உங்களுடைய தசாபுக்தி சரியில்லைன்னா மட்டுமே. அதனால எல்லாரும் நினச்சி அதை பயந்துக்க வேண்டாம். ஐம்பது வயசு ஆச்சுனாலே உடனே வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு நாள்பட்ட தொந்தரவுகளுக்கு நமக்கு நம்ம அதுக்கு ப்ரோனா இருக்கும் அப்படின்னா மட்டுமே அதற்கு உண்டான செக்கப்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய அவசியம். வயதானவர்கள் ரொம்ப அவங்களோட ஹெல்த்தில் அக்கறை எடுக்க வேண்டிய காலம் இது. இதுல வந்து ஒரு ஒரு குறுகிய ஒரு ரெண்டு மாத காலத்திற்கு வந்து குரு பகவான் அதிசாரத்துக்கு போய் கடகராசிக்குள்ள நுழைவார். அப்போ உங்களுடைய ராசி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துக்கு அவர் வர்றார் இல்லையா, இரண்டிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு வருவார். அப்போ குருவுடைய பார்வைப்படும் இடங்களாக அந்த ஏழு ஒன்பது பதினொன்னு அப்ப நல்லபடியா வேலை செய்யும். அப்ப என்ன ஆகும்னா சனி பகவானுக்கு திரிகோணத்துல வந்துருவார் குரு. அதாவது சனி வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருப்பார். அவருடைய திரிகோணமான அந்த லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வந்து அங்கிருந்து அவருடைய பார்வை ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களை பார்க்கும். அப்போ ரொம்ப அமக்கலமா இருக்கும். என்ன ஆகும்னா திருமண முயற்சிக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அருமையான வரன் ஒன்று இந்த காலத்துல வரும். அப்போ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் பேசி நிச்சயம் பண்ணி வச்சுட்டு அடுத்த மே மாதத்திற்கு பிறகு அந்த திருமணத்தை நீங்க வந்து பலிதமாக்கிக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். ஏன்னா குரு பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு தான் பார்த்துட்டு இருக்காரு. அவர் ரெண்டாம் இடத்துல தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. நிறைய பேருக்கு வந்து அவங்க சுய ஜாதகத்திலே குரு பலன் வந்துருது அப்படின்னா கட்டாயமா இந்த டைம்ல வந்து ஃபிக்ஸ் ஆயிடும். அதே போல மறுமணத்திற்கு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்குமே இது நல்ல விதமாக பலிதம் தரக்கூடிய காலகட்டம் தான். இந்த எல்லா ராசி பெயர்ச்சி பலன்களையும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான பலன்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னா அந்த டாப்ல ரிஷபராசி ரிஷப லக்னம் தான் இருக்கு. ஆனா அவர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் ஆரோக்கியம். அது ஒண்ணு மட்டும் அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே நேரத்துல வேலை செய்யற இடத்துல நிறைய எதிரிகள், பொதுவாகவே எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறது ரிஷபராசிக்கும் இருக்கும் விருச்சிக ராசிக்கும் இருக்கும். ஏன்னா உங்க லக்னாதிபதியே உங்க ஆறாம் அதிபதி ஆகிறார். அதனால உங்கள் நீங்க உங்களுடைய பேச்சு நீங்களே தான் உங்களுக்கு எதிரியை கிரியேட் பண்ணிப்பீங்க. அதனால அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல திருஷ்டி ரொம்ப படும். ஏதாவது நீங்க உங்களுடைய வளர்ச்சியே வந்து பல பேருக்கு ஒரு பொறாமையை உண்டாக்கும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ரெகுலரா நீங்க திருஷ்டி சுத்தி போட்டுக்கிறது, உங்களுக்கு உண்டான அந்த எங்க உங்களுடைய தெய்வ வழிபாடு பண்ணிட்டு கையில கயிறு கட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தவறாம பண்ணுங்க. எப்பயுமே கல்லுப்பு வச்சு பரிகாரம் பண்ணிக்கிற முறை இருக்கும் இல்லையா, எளி எளிமையான தாந்திரிக பரிகாரம், அதை பண்ணிக்கோங்க. நீங்க வேலை செய்யற இடத்துலயோ இப்போ தொழில் நிறுவனமாக இருந்தால் அந்த இடத்துலயோ உங்கள் நீங்க ஒர்க் பண்ற அந்த டேபிள் அதுல வந்து ஒரு கிண்ண கண் கண்ணாடி ஒரு பீங்கான் கிண்ணத்துல நிறைய கல்லுப்பை போட்டு வச்சிருங்க. கல்லுப்பை போட்டு அந்த இடத்துல நீங்க வச்சுட்டீங்கனாலே அதை வந்து அவங்க க அவங்க கண் படாம கொஞ்சம் இப்படி ஓரமா நகர்த்தி வச்சிருக்கீங்க. எதிர்மறை ஆற்றல் என்ன இருக்கோ அந்த இடத்துல அது எல்லாமே கிளியர் ஆயிடும். அந்த உப்புடைய நிறத்தை நீங்க பார்க்கும்போதே அது உங்களுக்கு தெளிவா தெரியும், இது எப்படி உங்களுக்கு அது வேலை செய்யறது அப்படின்னுட்டு. அது ஓரளவு அதோடைய கலர் மாறி ஒரு மாதிரி நீர்த்து போகிற மாதிரி அது ஆகுச்சு அப்படின்னா ரொம்ப மோசமான திருஷ்டி பார்வை இருக்குன்னு அர்த்தம் உங்களுக்கு. அதனால அதை அப்படியே எடுத்து போட்டுட்டு அடுத்தது வச்சிருங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல இந்த மாதிரி நிரப்பி வச்சுட்டே வாங்க. இது ஒரு ரொம்ப எளிமையான பரிகாரம். ரிஷபராசி ரிஷபலக்னக்காரர்களுக்கு இந்த rahu kethu peyarchi, sani peyarchi, குரு பெயர்ச்சி எல்லாமே ரொம்ப அருமையான பலன்களை தரப்போகிறது. இது பொன்னான காலம். இதை வீணாக்காம நீங்க ப்ராப்பரா உபயோகப்படுத்தினீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையோட அடுத்த லெவலுக்கு நீங்க போக முடியும். ஏன்னா திருமணமா கைகூடும், குழந்தை பேருமே உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும். அதுக்கு ஒரு வருடம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இரண்டாம் திருமணம், மறுமண முயற்சிகள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். நீங்க எதிர்பார்க்குற அதே மாதிரி மனநிலை கொண்டவங்க அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வரன் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அப்பாவுக்கும் நல்லா இருக்கும். அப்பாவோட ஹெல்த்ல இது நாள் வர இந்த டிஸ்டர்பன்சஸ் எல்லாமே போயிடும். ஸோ இது மாதிரி எல்லா விதத்துலையும் பார்க்கும்போது ஓவரால் நற்பலன்கள் மட்டுமே இருக்கு உங்களுக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த டிசம்பர் மாதம் வரைக்குமே ரொம்ப ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கு. அதனால இதை இப்போ சரியான முறையில் உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து அடையும். நன்றி.